Hi friends, RD KuberaSai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
குரு சரித்திரம் அத்தியாயம் 2. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவோடைய மேன்மையை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? குருவோடைய மேன்மை அப்படின்னா குருவை பற்றி நாம் குருவை பற்றி சில புரிதல் நம்ம புரிஞ்சிருப்போம். கடவுளை பற்றி நம்ம ஒரு புரிதலை புரிஞ்சிருப்போம். பட் குருனா என்ன, அவர் எப்படி பண்ணுவாருன்றதை நாம் புரிஞ்சுக்க போகிறோம் இந்த அத்தியாயத்து மூலியமா. அதாவது நம்ம போன அத்தியாயத்தில் நம்ம பார்த்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் வந்து நாமதாரகன் வந்து அவனுடைய வறுமையை சொல்லியிருப்பான். அந்த வறுமையை எனக்கு இந்த வறுமையை நான் எவ்வளவோ கும்பிட்டுறேனே, ஆனால் எதுவுமே பண்ணாதவங்களுக்கு கொடுக்குறியே, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நீ தரமாட்ற அப்படின்னு குரு கிட்ட, நம்மளுடைய தத்தாத்தாரியர்கிட்ட முறை வைத்தார், கேள்வி கேட்டார். ரொம்ப போராடும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுக்கும் அதே ஒரு கேள்வி இருந்தது, எல்லாரும் கும்பிடுறாங்க ஆனால் எனக்கு ஏன் நடக்கலை அப்படின்றது. அப்போ இந்த அத்தியாயத்து மூலியமா நம்மளுக்கு வந்து இந்த ஐயம் வந்து விலகிடும், இந்த கேள்விக்கான பதில் நம்மளுக்கு கிடைச்சிடும். அதாவது பார்த்தீங்கன்னா, நாமதாரகன் இதை மாதிரி கேள்வி கேட்டுட்ட உடனே என்ன ஆயிடுதுன்னா, அவர் மனசு கொஞ்சம் சாந்தமாயி அந்த மன நிம்மதியோடு நடந்து கொஞ்சம் தூரம் போய் ஒரு மரத்தடியில் படுத்து உறங்கிடுறாரு. அந்த என்ன இருந்தாலும் நம்மளோட மனசில் எவ்வளோ ஒரு குப்பையாக இருந்தாலும் யார்கிட்டயா திட்டும் போது ஏதாவது ஒன்று பண்ணும் போது நம்ம மனசு அவ்வளோ சந்தோஷமாயிடும், மைண்டு ஃப்ரீயாயிடும். பிரச்சனை சொல்யூஷன் கிடைக்குதோ இல்லையோ, அதுக்கு அதனால தான் கோவிலே உருவாக்கியிருக்கிறாங்க பெரியவர்கள். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கப்புறம் ஒரு நாமதாரகர் என்ன செய்கிறாருன்னா உறங்கிடுறாரு. உறக்கத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கடவுள்கிட்ட கேள்வி கேட்டு அந்த மயக்கத்திலே இருக்கும் போது அங்கே கனவுல குரு வரார். குரு வந்து என்ன பண்ணுறாருன்னா, எப்படி வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடம்பு ஃபுல்லாக விபூதி பூசிக்கிட்டு, அதுக்கப்புறம் புலித்தோலை அணிஞ்சிக்கிட்டு, அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னாக்கா ஜடாமுடியெல்லாம் வச்சுக்கிட்டு வரார். அப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்து நம்மளோட நாமதாரகன் நெற்றியில வந்து விபூதியை பூசுறாரு. விபூதியை பூசினோடனே நம்மளோட நாமதாரகன் கண் விழிக்கிறார். கண் விழித்து ஒரு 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 பாசிட்டிவ் வைப்புன்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு பித்தம் பிடிச்சிருந்தது தெளிந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அந்த சந்தோஷ கலக்கத்திலே நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம முன்னாடி கடவுளோ நம்மளுக்கு ஏதோ ஒரு புருஷன் இருந்தால் நமக்கு சந்தோஷப்படுவோம். அந்த அந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் நம்மளோட நாமதாரகன் இருக்கிறார். உடனே என்ன பண்றாரு, நடந்து மறுபடியும் நம்ம அவரோட பயணத்தை தொடங்குறார். சந்தோஷமா தொடங்குறாரு, எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும். அப்போ கொஞ்சம் தூரம் போகும்போது பார்த்தீங்கன்னா, அவர் கனவுல தோன்றின அதே குரு அவர் கண் முன்னாடி வந்து நிற்கிறார். நிற்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, கிட்ட போனும்போது அவர் அவருடைய காலில் விழறாரு. ஐயனே, என்னுடைய இருளை நோக்கி, என்னுடைய துன்பங்களை நோக்கி, என்னுடைய பாவங்கள் இதோட தொலைந்து போகணும், என்னை ஆசீர்வதிக்குமாக, என்னுடைய பாவங்கள் எல்லாம் போயிடணும், உங்களை நான் பார்த்துட்டேன், இனிமேல் என்னோட வாழ்க்கையே மாறும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே வந்து சரி, நீங்க யாரு, உங்களோட பெயர் என்ன, உங்க நாமம் யாது, நீங்க யாருன்னு தயவு செஞ்சு கூறுங்கன்னு சொன்னோடனே அந்த குரு நம்மளோட சித்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆனந்த சந்தோஷம் அன்பு வந்துருச்சு நம்மளுடைய நாமதாரகன் மேல. அந்த அன்பால என்ன பண்றாருன்னா, உடனே நாமதாரகன் கிட்ட போயிட்டு, நான் ஒரு சித்தன், மூ உலகத்தையும் ஆளுபவன், என்னுடைய குரு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மும்மூர்த்தியான நரசிம்ம சரஸ்வதி, கனகாபுரத்துல இருக்கிறவர் தான் என்னோட குரு. அந்த குரு வந்து இந்த உலகத்திற்கு எல்லா தேவைகளும் பூற்றவர், எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வார். கல்வி, பணம், மோட்சம், எல்லாருக்கும் சித்தர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறவர் அந்த மும்மூர்த்திகள் தான் அப்படின்னு சொல்லும் போது உடனே நாமதாரகன் சொல்றேன்னா, இது உலகமே அறிந்தது தானே குருவே, ஐயனே, எல்லாருக்குமே தெரியும் குரு எல்லாம் செய்வாருன்னு சொல்லிட்டு. ஆனா எங்களோட குடும்பம் வழி வழியாக நாங்க தத்தாத்திரேயரை வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா எனக்கு இன்னைக்கு வறுமை வாற்றி வதிக்கிறது, எதுக்காக எங்க துன்பப்படுறாரு, ஏன் நாங்க இவ்வளோ கஷ்டப்படுத்துறோம், கஷ்டமாகுது எங்களுக்கு, இதுக்கான வழி என்ன, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனா ஏன் எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது? இப்ப நம்ம சொல்லுவோம்ல, எல்லாரும் சாமி கும்பிட்டா நடக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா ஏன் எனக்கு நடக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறோம்ல. ஸோ நம்மளோட குரு வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்ல போறாரு. நம்ம என்ன பதில் சொல்ல போறாருன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உடனே வந்து குரு வந்து சித்தர், நம்மளுடைய சித்தர் வந்து நாமதாரன் கிட்ட விளக்குறாரு. இந்த என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீ இந்த மும்மூர்த்திகளும், அதாவது நம்ம குருவை நம்ம மும்மூர்த்திகளை கும்பிடும் போது அவரை கும்பிட்டவங்க அப்ப யாரும் ஏழ்மையே கிடையாது. அப்படி நான் கும்பிட்டு நீ கும்பிட்டுட்டு ஏழ்மையா இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீ கடவுளை முழுமையா நம்பல, குருவை நீ முழுமையா நம்பலன்றது தான் உண்மையான கருத்து. நீ வந்து ஏழ்மையாவே உன்னை நினைக்கிற. அவரு இப்ப வந்து என்னன்னா அதே நம்மளுக்கும் சொல்றாரு, நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து கடவுளை கும்பிடும்போது நமக்கு நிறைய கஷ்டம் வரும். ஏன்னா நம்மளோட கர்மாக்கள் மூலியமாக நிறைய கஷ்டம் வரும். நம்ம அதை விட்டுட்டு நம்மளால முடிஞ்ச முயற்சி பண்ணணும். கடைசி நேரத்துல கடவுள் நம்மளுக்கு கை கொடுப்பாரு. ஆனா நம்ம நம்பிக்கையோட இருக்கணும், பொறுமையும் அமைதி நம்பிக்கையோட இருக்கணும் அப்படின்றத இந்த சித்தருடைய வாக்குவா சொல்றாரு. ஸோ அதுதானே உண்மை. நம்ம உடனே நான் நம்ப மாட்டோம், அவங்களுக்கு நடக்குது நம்மளுக்கு நடக்குது, அவங்களோட கர்மா எப்படியோ நம்மளோட கர்மா எப்படியோ அந்த மாதிரி தானே. ஸோ அதனால நம்ம முழு நம்பிக்கையோட நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய விஷயங்களும் நம்ம போராடணும். நம்ம என்னென்னலாம் நம்ம குரு வந்து சஜஷன் சொல்றாரோ அதெல்லாம் நம்ம செய்யணும். அதுதான் சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, சிவனும் ஹரியும் கோச்சுக்கிட்டா கூட
குரு வந்து காப்பாத்துவார். ஆனா குரு கோச்சுக்கிட்டா அந்த மும்மூர்த்திகள் சிவன், விஷ்ணு, பிரம்மா அந்த மும்மூர்த்திகள் வந்து காப்பாற்ற மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து நம்ம நாமதாரனுக்கு அது என்ன அப்படின்னா குருவோடைய மகிமையோட என்னது, அந்த மும்மூர்த்திகளும் அடங்குற குரு எப்படி குருவை வந்து நீங்க இவ்வளோ இதுவா சொல்றீங்க, குருவால என்னெல்லாம் பலன், அவர் எனக்கு வந்து விளக்க முடியுமா, எனக்கு வந்து முழுமையான வந்து குருனா யாரு, குருவை பத்தி எனக்கு சொல்லுங்க, அவரை பத்தி நான் ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு ஆதாரபூர்வமா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட நாமதாரகன் வந்து சித்தர்கிட்ட கேட்கிறார். உடனே அந்த சித்தர் என்ன பண்றாரு, மனசை சந்தோஷப்பட்டு உடனே நாமதாரகன் காலிலே விழுந்துட்டான். கேட்கும் போது உடனே சொல்ற சித்தர், கவனமா கேளு, நான் வந்து புராணங்கள் மூலியமாக நான் உனக்கு இந்த விஷயத்தை வந்து நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், ஓகேவா? ஆதாரமாக எது வேணும் வேதத்து மூலியமாக புராணம் மூலியமாக நான் இந்த விஷயத்த சொல்றேன், உனக்கு புரிஞ்சுக்கோ, அப்ப புரியும் போது உன் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாரு. நாமதாரகன் கேட்ட கேள்விக்கு இப்ப சித்தர் பதில் சொல்ல போறார். எப்படி சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து உனக்கு புராணம் மூலியமாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாம நான்முகங்களில் இருந்து அது 4 வேதங்களாக பிரிக்கப்பட்டு அது 18 புராணங்களாக உருவாக்கப்பட்டது. இது வந்து பிரம்மாவுடைய கதை. ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரம்மா கதையை தான் நான் உனக்கு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார் நம்மளுடைய சித்தர். உடனே அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு உலகத்துல பார்த்தீங்கன்னா அந்த உலகத்துல வந்து சரியான ஒரு பிரளயம், ஒரு பெரிய ஒரு பூகம்பம் மாதிரி வருது. அது என்ன பார்த்தீங்கன்னா அந்த உலகமே அந்த கடல் உள்ள முழுகிடுது. முழுகணுன்னே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாராயண பெருமாள் கிருஷ்ணர் அவர் என்னன்னா ஒரு அலை மீது ஒரு குழந்தையாக வந்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உடனே அவர் வரும்போது அவருக்கு ஒரு ஆசை வருது, இந்த உலகத்தை நம்ம உருவாக்கணும், அழகா ஒன்று உருவாக்கணும்னு நினைக்கும் ஆசை வரும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய தொப்புலேருந்து அவரோட உயிர்லேருந்து எப்படின்னா நேராக ஒரு உயிர் சக்தி எப்படி உருவாக்குறான்னா ஒரு தாமரை மாதிரி, அந்த தாமரையில பிரம்மா 4 முகங்களாக உட்காந்துருக்காரு இந்த மாதிரி. ஆனால் அந்த பிரம்மாவுக்கு 4 முகங்கள் அதெல்லாம் தெரியல, அது ஒரு உயிரினம் மாதிரி இருக்குது. உடனே அந்த உயிரினம் என்ன நினைக்குது அப்படின்னா, நான் தான் இந்த உலகத்துல பெரியவன், என்னதான் எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது, ஆனால் அவன் என்ன பண்றான்னா அந்த நான்முகங்கள் பெருமாளை தான் சேவிக்கிறாரு, வேண்டார். அப்போ உடனே இந்த எண்ணத்தை தெரிஞ்ச பெருமாள், ஆனால் அவன் பிரார்த்தனை பண்றான்ல, அதனால அவன் மேல ஒரு அன்பு இது இருக்கு. சரி அவனை வச்சு ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே இவன் மனசுல இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல்றேன்னா, பெருமாள் என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்தை நான் வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறேன், நீ தான் பிரம்மா உருவாக்கணும் அப்படின்னு சொன்னோடனே பிரம்மா சொல்றாரு, என்னால எப்படி முடியும், எனக்கு அது அறிவு இல்லையே, நீங்க எனக்கு அந்த அறிவை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்மளுடைய பெருமாள் இதை சேவிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 முகங்கள்ல இருந்து 4 பாவங்களாக இதுவாக பிரிச்சுட்டு அதை நீ வந்து இந்த உலகமாக மாற்று அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. அப்போ அந்த 4 முகங்களை உருவாக்கணும். இதுலேருந்து 4 இதுங்களாக பிரிக்கிறாங்க. எப்படிலாம் பிரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன உருவாக்குறாங்கன்னா, வேர்வையிலேருந்து வர உயிரினங்களை ஃபஸ்ட்டு உருவாக்குறாங்க. இரண்டாவது உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா முட்டையிலேருந்து வர உயிரினங்கள். மூணாவது உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்கா குட்டியிலேருந்து வர உயிரினங்கள். நான்காவது பார்த்தீங்கன்னாக்கா செடியெல்லாம், அதாவது மண்ணெல்லாம் பழந்துக்கிட்ட செடி, எல்லா செடியும் வருது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் 4, அதுக்கப்புறம் சித்தர்கள் இவங்களெல்லாம் உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் 4 யுகங்களாக ரெடி பண்ணுறார் நம்மளுடைய பிரம்மா. என்னவா ரெடி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிருதியா யுகம், திருதியா யுகம், துவாரவா யுகம், கலியுகம். இப்போ நம்ம எந்த யுகத்தில் இருக்குன்னா கலியுகம். ஒரு ஒரு யுகத்துக்கும் ஒரு ஒரு கோட்பாடு இருக்குது. அந்த கோட்பாடு படி அவங்க உருவாக்குறாங்க. ஸோ நம்ம அடுத்த பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படிலாம் இந்த 4 யுகங்களை செயல்படுத்துகிறாங்க, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னு நம்மளுடைய இப்போ சுழற்சி முறையில் இது இப்படி தான் நடக்கும். இப்போ நம்ம கலியுகம் நடக்கிற மாதிரி நம்ம அந்த இதில் நம்ம எல்லாமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குரு சரித்திரம், ஓம் குரு சரித்திரம், ஓம் குரு சரித்திரம்.